I start in the name of Allah. Assalamu alaikum. First வந்து என்னுடைய praises to Al Huda Trust. They are doing a wonderful job. அதுக்கப்புறம் இதை வந்து மேலும் மேலும் அவங்க தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வல்ல இறைவனிடம் நான் வந்து கையேந்தி பிரார்த்திக்கிறேன். அடுத்து எவன் ஒருவனிடமிருந்து கடுகளவு பெருமை இருந்ததோ அவன் சொர்க்கத்தில் புக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கு. அதே மாதிரி கல்வியை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு போர்ல நிறைய பிணை கைதிகளை கொண்டு வராங்க. அந்த பிணை கைதிகள் கொண்டு வரும்போது ஆஹ் அப்போ வந்து முஸ்லிம் மக்கள் வந்து எல்லாரும் படிக்காதவர்களா இருப்பாங்க. அப்போ அந்த பிணை கைதிகளுக்கு வந்து அவங்களுக்கு எப்போ வந்து சுதந்திரம் வழங்குறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பிணை கைதியும் ஒரு முஸ்லிமை அறிவார்ந்தவனாக ஆக்கினால் நான் வந்து உங்களுக்கு விடுதலை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, யார் யாருக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் விடுதலை தராங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்படி கல்விக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு இது இருக்கு, யாராவது ஒருத்தர் அறிவுரை கேட்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு படிக்காதவனும் மெத்த படித்தவனும் இருந்தால் மெத்த படித்தவனிடம் அறிவுரை கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. இது வந்து கல்வியை பத்தி ஒரு இதை வந்து நம்ம எதுக்காக இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும். கல்விங்கிறது வந்து எப்படி எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த கடுகளவு பெருமை இருந்தாலும் நம்மளால சொர்க்கம் புக முடியாது அப்படிங்கிற வசனத்தை எதனால சொன்னேன் அப்படின்னா, நான் இப்ப வந்து நான் கடந்து வந்த பாதையை பத்தி நான் பேச போறேன். இது வந்து என்னுடைய தற்பெருமைக்காகவோ இல்லை, ஏன்னா எல்லாமே வந்து இறைவனால் மட்டுமே ஆகக்கூடியது, அவன் நினைத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது அப்படிங்கிறதுல வந்து ஆணித்தரமான நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் நான் என்னுடைய இதை கேட்டு யாரெல்லாம் வந்து நான் கல்யாணம் ஆயிட்டேன், நல்லா படிக்க முடியாது, எனக்கு குழந்தைங்க இருக்கு, படிக்க முடியாது அப்படின்னு பெண்கள் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் அறிவுக்கு சிந்தனையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இதை சொல்றேன். நான் வந்து கொங்கராயக்குறிச்சி கிராமத்துல பிறந்தேன். எங்க அப்பா வந்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட் அக்கௌண்ட்ஸ்ல வந்து வேலை செஞ்சாங்க. அதனால எனக்கு இரண்டரை வயதா இருக்கும்போது எங்க அப்பா அம்மா அம்மாவும் சென்னையில மயிலாப்பூர்ல போய் குடி போறாங்க. நான் மயிலாப்பூர்ல தான் படிச்சேன். நான் அரசு பள்ளியில எல்லாம் படிக்கல, அரசு உதவி பெற்ற பள்ளியில படிச்சேன். நான் முதல்ல வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபீஸ் வந்து இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாயா கூட்டிட்டாங்க. எங்க அப்பா என்ன செஞ்சாங்க, இம்மீடியட்டா என்னை அங்கிருந்து மாத்தி ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில சேர்த்துட்டாங்க. எவ்வளவு கூட்டினாங்க?
இருபதே இருபது ரூபாய். அதுக்காக என்னை வந்து அரசு பிரைவேட் இதுல இருந்து இதுல மாத்திட்டாங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல என்ன மாத்திட்டாங்க. நான் அங்கதான் வந்து என்னுடைய டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சுட்டு டுவெல்த்தும் படிச்சு முடிச்சேன். டுவெல்த்து முடிச்ச உடனே நான் கடைசி எக்ஸாம் எழுதும்போது, பயாலஜி எக்ஸாம் எழுதும்போது எங்க அப்பாவுக்கு மாசிவ் ஹார்ட் அட்டாக். இப்ப இருபத்தஞ்சு நாளா வந்து அரசு இதுலதான் இருக்க, மருத்துவமனையில தான் இருக்காங்க. அப்போ வந்து வீட்டுக்கு திரும்பி வராங்க. நான் வந்து தௌசண்ட் தேர்ட்டி த்ரீ வாங்கியிருந்தேன். அப்பெல்லாம் வந்து ஆயிரத்துக்கு மேல மார்க் வாங்கியிருந்தாங்கன்னா மெடிக்கலும் கிடைச்சிரும், இன்ஜினியரிங் கிடைச்சிரும். மேக்ஸ்ல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருந்தேன். நான் எப்படி படிப்பேன் அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நைட்டு ஃபுல்லா படிப்பேன்பாங்க, பகலெல்லாம் படிப்பேன் அப்படிம்பாங்க. டென்த்து வரைக்கும் வந்து நான் படிச்சது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு புக் எடுத்தேன்னா எட்டு மணி வரைக்கும். எங்க அம்மா வந்து அதுல வந்து நான் இன்னைக்கும் நான் வந்து நினைவு கூர்ந்து சொல்லணும், சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சு அப்படின்னா புக் எடுத்து படிக்கணும், அந்த புக்கு கையில இருக்கணும். எட்டு மணிக்கு தான் புக்கை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அப்பெல்லாம் டிவி எல்லாம் கிடையாது. எட்டு மணிக்கு நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எங்க அப்பா வந்து ஆபீஸ்ல இருந்து கடைக்கு போயிட்டு ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க. முக்கால்வாசி நேரங்கள்ல வந்து நாங்க வந்து எங்க அப்பாவை பார்க்க மாட்டோம். மறுநாள் காலையில தான் எங்க அப்பாவை பார்ப்போம். ஏன்னா அப்ப டிவி கிடையாது, வெட்டியான எந்த இதையும் பார்க்கறது நம்மளுக்கு வேலையும் இல்லை. அதனால சாப்பிட்டோமா படுத்துருவோம், மறுநாள் காலையில ஸ்கூலுக்கு போவோம். அப்படிதான் நடந்துட்டு இருந்தது. இப்போ என்ன பாக்குறேன் அப்படின்னா, நான் சனி ஞாயிறு கிழமையில ஆயிடுச்சு அப்படின்னா படிக்க போற பசங்களுடைய பேரண்ட்ஸே என்ன சொல்றாங்க, இன்னைக்கு வந்து என் பிள்ளைக்கு லீவு, ஸ்கூல் லீவு, அதனால அவன் பத்து மணிக்கு தான் எந்திப்பான், ஒன்பது மணிக்கு தான் என் மகன் எந்திப்பான் அப்படிங்கறத வந்து பெருமையா சொல்றாங்க. எனக்கு வந்து அது எந்த பெருமை இருக்கு அப்படிங்கறது புரியல. நம்மளுக்கு இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு டெஸ்ட். இதனுடைய பலன்களை வந்து நம்ம மறுமையில தான் காண்போம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சுப தொழுகையில இருந்து இறைவன் நம்மளுக்கு என்னைக்காவது லீவ் கொடுத்துருக்கானா? கொடுத்துருக்கானா? இல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைகளை எப்படி நம்ம காலையில ஒன்பது மணிக்கு எழு எழுந்திருக்க நம்ம அனுமதிக்கிறோம் அப்படின்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தாய்மார்களே. அதுக்கப்புறம் அடுத்தது டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அப்பதான் வந்து எங்க சாச்சி, ஒரு சாச்சிக்கும் சாச்சாக்கும் கல்யாணம் ஆயிருந்தது. எங்க அப்பா கல்யாணத்துக்கு போகாததுனால அவங்க வந்து சென்னைக்கு வந்திருந்தாங்க, எங்க அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களாம் எவ்வளவோ எங்க அப்பாட்ட வாதிட்டாங்க, இந்த மாதிரி அவளை படிக்க வைங்க, நல்ல மார்க் வாங்கியிருக்கா. நான் மூணு நாள் பட்னியெல்லாம் கிடந்தேன். எங்க அப்பா என்னை படிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆறு மாசம் நைட்டும் பகலும் வந்து மாப்பிள்ளை பார்த்து என்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்ப எனக்கு எப்ப கல்யாணம், எத்தனை வயசு அப்படின்னா பதினெட்டுல நுழைஞ்சிருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
டுவெல்த்து படிச்சு முடிச்சிருந்தேன். பதினெட்டு வயசு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் படித்த குரூப் வந்து மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. ஆனால் அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் ஒரு ஒரு வருஷமா நான் எங்க எங்க வீட்டில் இருந்தேன். சில காரணங்களுக்காக நான் எங்க வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து மெடிக்கல் காலேஜில் சேர்ந்துருந்தாங்க. அவங்க வந்து எல்லாரும் சொன்னாங்க, நீ ஒரு வருஷம் தானே மிஸ் பண்ண, இப்பதான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, உன் ஹஸ்பண்ட்டை கேட்டுட்டு மெடிக்கல் ஜாயின் பண்ணு அப்படின்னு வந்து சொன்னாங்க. என் கணவர்கிட்ட கேட்டேன். என் கணவர் அதுக்கப்புறம் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ஸ்ல பிகாம் சேர்ந்தேன். பிகாம் சேர்ந்தா எனக்கு சயின்ஸையும் மேக்ஸையும் படிச்சுட்டு டெபிட்னால என்னன்னு தெரியல, கிரெடிட்னால என்னன்னு தெரியல. அதனால என்ன செஞ்சேன், அதை அப்படியே டிராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிஏ ஜாகிரபி படித்தேன். பிஏ ஜாகிரபி படிச்சுட்டு அப்போ நாங்கள் வந்து என் கணவரோட சேலத்துல இருக்கேன். என் பிள்ளைகளை விட்டுட்டு போய் எனக்கு பதினெட்டு வயசுல கல்யாணம் ஆச்சு. இருபது வயசுல எனக்கு முதல் பெண் பிறந்தா, இருபத்தி ரெண்டாவது வயசுல எனது ரெண்டாவது மக பிறந்தா. அந்த பிள்ளைகளை விட்டுட்டு போறதுக்கு, ஏன்னா என் கணவர் தான் என்னை வந்து பரீட்சை எழுதுறதுக்கு கூட்டிட்டு போகணும். என் பிள்ளைகளை விட்டுட்டு போறதுக்கு யாரும் கிடையாது. முக்கால்வாசி பாத்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி சைடுக்காரவங்க எல்லாரும் மதுரை, திருச்சி, சென்னையில தான் இருப்பாங்க. சேலம் பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால உறவினர்கள் யாருமே கிடையாது. அதனால என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா என் கணவருக்கு வந்து சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சது. டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுக்கு அப்புறம் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் எக்ஸாம் எழுதினேன். மூணு வருஷம் எக்ஸாமையும் சேர்த்து எழுதினேன். எல்லாத்தையும் பாஸ் ஆயிட்டேன். ஏன்னா நாற்பது ஐம்பது, ஏன்னா நம்ம எங்கேயுமே போகல, கிளாஸ்க்கு போகல, நம்மளே தானே உட்காந்து படிச்சு எல்லாம் பண்றோம். அதனால ஒரு நாற்பது ஐம்பது வாங்கி ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்து வாங்கி பாஸ் பண்ணிட்டேன். எல்லா எக்ஸாம்லையும் பாஸ் பண்ணிட்டேன். சரி, இந்த டிகிரி வாங்குறதுக்கு முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எனக்கு வந்து கல்யாண பத்திரிகையெல்லாம் கொடுக்க வருவாங்க. கொடுக்க வரும்போது அந்த கல்யாண பத்திரிகையில வந்து பிஏ, பிஎஸ்சி, பிஇ அப்படின்லாம் எழுதியிருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்த்தா அழுவேன் நான். எதனால அப்படின்னா, நம்மளால இவ்வளவு படிச்சும் நம்மளால படிக்க முடியலையே, மேல படிக்க முடியலையே அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவேன். அதுக்கப்புறம் சரி நம்ம வந்து ஒரு டீச்சரா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎட் படிச்சேன். ரொம்ப நாளா வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் வந்து கட் ஆயிட்டதுனால, எனக்கு கல்வியிலேருந்து ரொம்ப தூரத்துல நான் போயிட்டதுனால எனக்கே உள்ளுக்குள்ள பயம். பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இயல்பு. அதாவது நல்லா படிக்காத பிள்ளைகள்லாம் ஜாலியா இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? நல்லா படிக்கிற பிள்ளை வந்து தொண்ணூறு மார்க் வாங்கினா உட்காந்து அழுவும், ஐயோ எனக்கு தொண்ணூத்தஞ்சு மார்க் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுவும். ஆனா நல்லா படிக்காத பசங்க நாற்பது வாங்கினாலும் சரி முப்பத்தஞ்சு வாங்கினாலும் சரி ஜாலியா சிரிச்சுட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் என்னுடைய மனநிலையும் இருந்துச்சு. ஐயோ நம்ம பிஎட படிச்சுட்டு நம்மளால பாஸ் பண்ண முடியாதா, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஹாஸ்டல்ல. அப்ப என்னுடைய சின்ன மகன், என் சின்ன மகன் இங்க என் கூட வந்திருக்கா.
அவ வந்து ஒன்றரை வயசு, அவளை நான் விட்டுட்டு போய் நான் வந்து ஹாஸ்டல்ல ஜாயின் பண்றேன். எங்க மாமி வந்து என் கணவருடைய அம்மா வந்து என் கணவரோட வந்து இருந்தாங்க பிள்ளைகளை பாத்துக்கிறதுக்கு. எங்க அப்பா அம்மாவும் ஹெல்ப் பண்ணாங்க. அதுல போய் நான் ஒரு பத்து மாசம் ஹாஸ்டல்ல இருந்து என்னுடைய பிஎடை முடிச்சேன். ஹாஸ்டல்ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் வந்து படிச்சது வந்து கிறிஸ்டோபர்ஸ் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் வேப்பேரியில படித்தேன். அது வந்து ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன். ஹாஸ்டல்ல இருந்து சாமானியமா வெளியே வர முடியாது. ஹாஸ்டல்ல இருக்கும்போது புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் பக்கத்துல போயிட்டு பேப்பர் பென்சில் இதெல்லாம் வாங்குறதுக்கு பெர்மிஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை சாயங்காலம் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் திரும்ப ஹாஸ்டல்ல போயிடும், உள்ள போயிடணும். அதுவும் அந்த வாரம் பரீட்சை இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. எங்களை சனிக்கிழமை காலையில வீட்டுக்கு அனுப்பும்போது எங்க வார்டன் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ரூமுக்கு ரூமை வந்து கிளீனிங் சரியா பண்ணியிருக்கோமான்னு பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இந்த இடுக்குல எல்லாம் இப்படி கையை விட்டு இப்படி தொடச்சு பார்ப்பாங்க. இப்படி பார்த்துட்டு இந்த இடத்துல இப்படி தூசி இருந்துச்சுன்னா, இந்த தூசி இருக்கு பாருங்க, இந்த தூசி இருந்ததுன்னா எங்களால வீட்டுக்கு போக முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? எனக்கு குழந்தைகள் இருக்கு, எனக்கு ஒரு கணவர் இருக்காரு, ஆனா இந்த தூசி இருந்துச்சுன்னா என்னால போக முடியாது. அந்த அளவுக்கு நாங்க வந்து பளிங்கு மாதிரி தொடச்சி காமிச்சாதான் எங்களை வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்படியே ஒரு பத் ஒரு நாள் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மழை, சரியான மழை, வெள்ளம், எங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. என் மகன் வந்து ஒன்றரை வயசு மக. அப்ப நான் இதுல ஆபீஸ்ல கேக்குறேன், இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணணும், என் வீட்டுக்குள்ள தண்ணி வரும், அதனால வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு வரதான பெர்மிஷன் கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த ஆஃபீஸில் உள்ளவங்க ரொம்ப பரிதாபப்பட்டு என்ன சொன்னாங்க, சரி மேடம் நீங்க ஃபோன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆமா வீட்டுக்குள்ள தண்ணி இருக்கு, நாங்கெல்லாம் கட்டில் மேல உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பதில் சொன்னாங்க. அப்ப எங்க பிரின்சிபல்கிட்ட போய் நான் கேட்குறேன், இந்த மாதிரி நான் வந்து வீட்டுக்கு போகணும். எங்க பிரின்சிபல் கேட்ட முதல் கேள்வி, உனக்கு வீட்டுக்குள்ள தண்ணி இருக்குன்னு எப்படி தெரியும்? கரெக்டு தானே அவங்க கேட்ட கேள்வி? அப்ப நான் வந்து ஆபீஸ்ல உள்ளவங்களை காட்டி கொடுத்துருந்தேன் அப்படின்னா அவங்களுடைய சீட்டு கிழிஞ்சிரும். அதனால போய் சொன்னேன்னா, இல்ல எங்க வீட்டுல மழை பெஞ்சதுன்னா எப்போதுமே தண்ணி வரும், அதனால எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றேன். தண்ணி வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பிரின்சிபல் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு எங்க அம்மாவுக்கு வந்து கால் பிளாடர் பித்தப்பை இருக்குல்ல, இப்பெல்லாம் வந்து லேசர்ல வந்து சர்ஜரி பண்ணிடுறாங்க. அப்ப எங்க அம்மாவுக்கு வந்து ஓபன் பண்ணி சர்ஜரி பண்றாங்க. நான் வீட்டுக்கு வந்திருக்கும் போது அந்த சர்ஜரி நடக்குது. கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம் சர்ஜரி. எங்க அம்மா கொஞ்சம் குண்டா வெயிட்டா இருப்பாங்க, அதனால கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம் சர்ஜரி நடக்குது. நான் வீட்டுல இருக்கேன். வந்ததை நான் போகல, ஏன்னா எனக்கு தெரியும் போனா என்ன விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏழு நாள் இருக்கேன். எனக்கு வந்து ஆபீஸ்ல இருந்து ஒரு பியூன் வீட்டுக்கு வந்துட்டான். நான் வந்து பொய் சொல் நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி லீவ் எடுத்திருந்தேன். நான் பொய் சொல்றேன்னா உண்மை சொல்றேனா அப்படின்னு பாக்குறதுக்காக என்னை வந்து ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்து பார்க்க நான் ஒளிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பார்த்தா கண்டிப்பா அங்க போய் சொல்லிடுவான், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்கன்னு வீட்டுல உள்ளவங்க போய் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போய் அந்த வாரம் காலேஜுக்கு போயிட்டேன். அதுக்கு அடுத்த வாரம் என்ன ஆச்சு அப்படின்னா, நான் இந்த மாதிரி வீட்டுக்கு போறேன் அப்படின்னு எனக்கு பயம் அந்த பால்ரெட்டின்ற அந்த பிரின்சிபல்கிட்ட போய் பேசுறதுக்கு. அதனால என்ன பண்ணேன், என் கணவர்கிட்ட சொல்லி அம்மாவை பார்க்கணும், கொஞ்சம் நீங்க வந்து பர்மிஷன் கேளுங்க அப்படின்னு சொல்லி கே சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க வரும்போது கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, நல்லா படிக்கிறவங்களை வந்து நீங்க கெடுக்காதீங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க அந்த அம்மாவை பார்த்துக்காங்க, அவங்கள வந்து நாங்க அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அனுப்பிச்சிருச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஞாயிற்றுக்கிழமை காலையில அவங்க எல்லாம் கிறிஸ்டியன்ஸ், அந்த இன்ஸ்டிடியூஷனே ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன். அதனால காலையில ஒரு எட்டு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சர்ச்சுக்கு போறதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணேன், இந்த சர்ச்சுக்கு போற மாதிரி நானும் கையெழுத்து போட்டுட்டு எங்க அம்மாவை போய் அந்த நாலு மணி நேரத்துல பார்த்துட்டு வீட்டுக்கு ஓடி வந்தேன். அதுக்கப்புறம் எப்படியோ நல்லபடியா பிஎட முடிச்சிட்டேன். அந்த பிஎட்ல படிச்சுட்டு இருக்கும் போதே எல்லாரும் என் கூட இருந்தவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அக்கா நம்ம வந்து எம்எஸ்சி படிக்கலாம் அக்கா, நம்ம பி ஜியாகிரபி படிச்சிருக்கோம், நம்ம எல்லாரும் படிக்கலாம் அப்படின்னா எல்லாரும் ஆசையை மூட்டி நான் மட்டும் போய் எம்எஸ்சி ஜியாகிரபி குவீன் மேரிஸ் காலேஜ்ல போய் சேர்ந்துட்டேன். வேற யாருமே சேரல. அதுக்கப்புறம் எம்எஸ்சியை முடிச்சேன். எம்எஸ்சி படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து இந்த இப்ப ஸ்லெட்டு நெட்டு அப்படின்லாம் ஒரு எக்ஸாம்லாம் நிறைய சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு லெக்சர்ஷிப்புக்கு ஒரு அதாவது கல் இதுல காலேஜ்ல விரிவுரையாளரா போறதுக்காக உரிய எக்ஸாம் நான் எழுதினேன். அந்த எக்ஸாமை வந்து பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதுல வந்து எனக்கு வந்து ஒரு காலேஜ் வந்து நம்ம எம்எஸ்சி முடிச்சுட்டு வெளில வந்துட்டு சரி ஒரு டீச்சரா போய் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல்ல போய் முதல்ல ஒரு இன்டர்வியூக்கு போறேன். ஏன்னா நம்ம சும்மா இருக்கக்கூடாது. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, சரி நம்ம வீட்டுல இருந்தா நம்மளுக்கும் சேர்ந்து நம்ம கணவர் செலவு பண்ணணும், நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய செலவை நம்ம பார்த்துக்கலாம், நம்ம யாருக்கும் வந்து ஒரு பாரமா இருக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல ஒரு பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல போய் இது பண்ணிட்டு வந்தேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தேன். அந்த இன்டர்வியூல வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னாங்க டீச்சர் ஜாபுக்கு மந்த்லி சேலரி. அதுக்கப்புறம் என் கணவர் திட்டினாங்க, நீ என்ன எம்எஸ்சி படிச்சுட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போய் ஒத்துக்கிட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லைங்க, நான் வீட்டில் உட்காந்துருந்தாலே எனக்கு ஆயிரம் ரூபாய் லாஸ் தானே அப்படி நீங்க நினைச்சுக்கோங்க, நான் போய் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த எம்டெக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியிருந்தேன். அந்த எம்டெக் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல கிளியர் பண்ணிட்டேன். நான் ஏற்கனவே இந்த யூஜிசி, சிஎஸ்ஐஆர், நெட் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி வச்சிருந்ததுனால எனக்கு ஸ்காலர்ஷிப் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் அரசாங்கத்திலேருந்து வந்தது. நான் என்ன நினைச்சேன், சரி நம்ம போய் வேலை செஞ்சு நம்ம ஆயிரம் ரூபாய் வாங்குறதை விட நம்ம படிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அரசாங்கம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தருது, அதனால அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்டெக் அண்ணா யூனிவர்சிட்டியில போய் ஜாயின் பண்ணிட்டேன். அந்த எம்டெக் படிச்சுட்டு இருக்கும்போதே என்னுடைய பிஎட் வச்சு ஒரு group one job gazetted post, அந்த போஸ்ட்டுக்கு நான் அப்பியர் ஆயிருந்தேன். அதில் செலக்ட் ஆகிட்டேன். சரின்னு சொல்லிட்டு போய் அந்த வேலையில போய் ஜாயின் பண்ணிட்டேன். எம்டெக்கை முடிக்கல, தேர்ட் செமஸ்டர் இருக்கும்போது அந்த ஜாப்ல போய் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே தான் வந்து இதுக்குரிய இந்த டிஎஸ்பிக்குரிய எக்ஸாமும் காலேஜ் லெக்சரர் எக்ஸாமும் எழுதினேன். அந்த காலேஜ் லெக்சரர் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டேன். அதனால முதல்ல வந்து அது போஸ்டிங் ஆர்டர் வந்துச்சு. அதனால முதல்ல போய் காலேஜ் லெக்சரராக போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு ஒரு பத்து மாதம் அந்த காலேஜ் லெக்சரராக இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரைனிங், இந்த டிஎஸ்பி போஸ்ட்டுக்குரிய ட்ரைனிங் வந்து எனக்கு ஆர்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் போய் ஜாயின் பண்ணேன். தொண்ணூற்றி ஏழு மே இருபத்தி ஆறாம் தேதி நான் அந்த டிஎஸ்பி ஜாப்ல போய் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி டிஎஸ்பி வந்து நம்ம சமுதாயத்துக்கு ஏற்ற ஒரு வேலையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டு வெளியில வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கப்புறமும் ரெண்டு குரூப் ஒன் எக்ஸாம் அட்டன் பண்ணேன். ஒரு தடவை டிஇஓ எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர்னு ஒரு போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டை கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, என்ன இதுல வந்து உனக்கு ஐபிஎஸ் கன்ஃபர்மெண்ட் வரும், இது வந்து ஆல் இந்தியா லெவல்ல வந்து இது நல்லது, அதனால நீ வந்து அதை விட்டுட்டு ஸ்டேட் ஸ்டேட் போஸ்ட்டுக்கு போய் நீ வந்து ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த டிஇஓ எக்ஸாம் இன்டர்வியூல போயிட்டேன், எனக்கு நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சிடிஓவா செலக்ட் ஆனேன். எவ்வளவு வருஷத்துல ட்ரைனிங்லயே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஜாயின் பண்ணாம அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு இந்த போஸ்ட்லயே கண்டினியூ பண்ணேன். இது இல்லாம வந்து நடுவுல வந்து ஆர்பிஐ இருக்குல்ல, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து Exam conduct பண்ணாங்க. எதுக்காக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னா, இந்த காயின்லாம் இருக்குல்ல, காயின் அச்சடிக்கிறதுக்கு ரெண்டு கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒண்ணு வெஸ்ட் பெங்கால்ல, இன்னொன்னு வந்து மைசூர்ல. அப்ப அதுக்கு நிறைய போஸ்ட் கால் ஃபார் பண்ணியிருந்தாங்க. அதுல அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு கால் ஃபார் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டும் கிடைச்சிருச்சு. அதுல போய் சும்மா இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு, அது வந்து மைசூர்ல போய் உட்காரணும், என் கணவர் வந்து சென்னையில வேலை செய்யறாரு, இப்ப குடும்பம் பிரிஞ்சு கிடக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதையும் டிராப் பண்ணிட்டேன். ஆக மொத்தம் நானே ஒரு அஞ்சு வேலையை நாசமாக்கிட்டேன். கரெக்டு தானே? இது வேற யாராவது ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அஞ்சு பேருக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்ல. அதனால எதனால எனக்கு இது கிடைச்சது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இது சொல்றேன். தயவு செஞ்சு தாய்மார்களே, நீங்க வந்து படிக்கும் போது என் பையன் நிறைய படிக்கிறான், என் பொண்ணு நிறைய படிக்குது அப்படிங்கிற ஒரு கற்பனை எல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா வாழ்க்கையில படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து பிள்ளைகள் வந்து உங்களை நீ படிக்காதவ, உனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்லும் போது அதை சாதாரணமா கடந்து தயவு செஞ்சு போயிடாதீங்க. புரியுதா? நம்ம படிக்கல அது வேற, ஆனா ஒழுக்கங்கிறது வந்து தாய்மார்களால மட்டும்தான் பிள்ளைகள்கிட்ட வந்து அதை இன்கல்கேட் பண்ண முடியும், அதை கொண்டு வர முடியும். அதை மனசுல நிலைநிறுத்திக்கங்க. நான் வந்து டிஎஸ்பியா இருக்கும்போது என் பிள்ளைகிட்ட என்ன தெரியுமா சொல்வேன், அப்பெல்லாம் சர்வசாதாரணமா டிஎஸ்பியா இருக்கும்போது கண்ணை போட்டுட்டே தான் சுத்துவேன். ஏன்னா நான் ஒரு பெண்ணா இருக்கிறதுனால எப்போதுமே என் ஷோல்டர்ல வந்து ஒரு பிஸ்டல் இருக்கும். இந்த பிஸ்டலை வந்து இடுப்புல சுத்திட்டு தான் நைட் ரவுண்ட்ஸ் போவேன். ஏன்னா நம்மளை முதல்ல நம்மளை பாதுகாத்துக்கணும் தானே, அதுக்கப்புறம் தானே மத்தவங்களை பாதுகாக்கிறது. அதனால இந்த பிஸ்டல் எப்போதுமே என்கிட்ட இருக்கும். என் பிள்ளைகிட்ட சொல்லுவேன், நீ படிக்கலனாலும் பரவாயில்ல, ஒழுக்கம் இல்லை அப்படின்னா இந்த பிஸ்டலால உன்னை சுட்டுட்டு நானும் சுட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். புரியுதுங்களா? அதாவது இஸ்லாம் வந்து எப்படி ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கறத நம்ம எந்த காரணத்திலையும் நம்ம மறந்துடவும் கூடாது, அதுல காம்ப்ரமைஸும் ஆயிடக்கூடாது. சரிங்களா? நிறைய கேள்விப்படுறேன், ஆலிமாவா இருக்கா, குழந்தைகள் ரெண்டு இருக்கு, ஆனா யாரோடய போயிட்டா, ஆலிமாவை படிச்சு ஈமான் இல்ல. சரிதானே? அதனால படிப்பு வேணும், ஆனா ஒழுக்கம் முக்கியம். இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, character is lost, everything is lost. அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒழுக்கம் இல்லை அப்படின்னா வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு இதை வந்து நம்ம எந்த இதுலயும் பிள்ளைகள் வந்து உனக்கு தெரியும் ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்லும் போது அதை எளிதா தயவு செஞ்சு கடந்துடாதீங்க. அப்புறம் பிள்ளைகள் வந்து செல்ல பார்க்கும் போதோ எதை பார்க்கும் போதோ என்ன பாக்குறாங்க ஏது பாக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு டேக் வச்சுக்கிட்டு தெரியலையா அப்படியா தெரிஞ்சவங்கள்ட்ட சே தெரிஞ்சுக்கோங்க, அதை கத்துக்கோங்க, இதுலதான் எல்லாம் வருது அப்படிங்கறத வந்து நம்பி ஏமாந்துடாதீங்க.
சரிங்களா? அடுத்து வந்து எதனால இது என்னால வந்து இந்த பரீட்சையெல்லாம் கிளியர் பண்ண முடிஞ்சது அப்படின்னா, படிக்கிற காலத்திலேயே இப்பெல்லாம் பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ஒரு நாலு கேள்வியை குடிச்சிட்டு இந்த நாலு கேள்வி தான் படிக்க சொன்னாங்க, இந்த நாலு கேள்வியை தான் படிப்பேன் அப்படின்ற மாதிரி பிள்ளைகள் சொல்றாங்க. அதை நீங்களும் ஏமாந்துடுறீங்க. அது கிடையாது. முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் ஒரு புக்கு கொடுத்தாங்கன்னா அதுல உள்ள எல்லா கண்டென்ட்டும் நம்மளுக்கு தெரியணும். அப்படி படிச்சால் மட்டுமே நம்மளால வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும். எந்த பரீட்சை எழுதினாலும் எனக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி பரீட்சைகள் இருக்கு அப்படிங்கறத வந்து ரொம்ப லேட்டா தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு இருபத்தாறு வயசு இருக்கும் போதுதான் நான் தான் டிகிரி முடிச்சு எம்எஸ்சி முடிச்சு நான் படிப்புலயே நிறைய டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கும், அடிக்கடி என் பேரன் பேத்திகள், எனக்கு அஞ்சு பேரன் பேத்திகள் இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் என்ன தெரியுமா சொல்றேன், ஒண்ணும் இல்லை, ஒரு பிள்ளைக்கு நீங்க புக்கை கொடுத்து உட்கார வைங்க, அந்த பிள்ளை வந்து எந்த விதமான இதுலயும் ஈடுபடாது. ஏன் அப்படின்னா நம்மள்ட்ட எந்த ஹதீஸு அப்படிங்கறதுலாம் எனக்கு தெரியல. ஒரு பிள்ளை வந்து கல்வி கற்கும் போது மலக்குகள் வந்து அந்த பிள்ளைக்கு நிழலாக இருந்து அந்த பிள்ளைய பாதுகாக்கிறாங்க அப்படிங்கறத நான் படிச்சிருக்கேன். அது எந்த இதுல இருந்து வந்தது அப்படிங்கறது அந்த அளவுக்கு நான் வந்து ஹதீஸ்களையோ இதையோ நான் வந்து ஆழமா படிச்சதில்லை. ஆனா இது மட்டும் என்னுடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. நான் படிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு இதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு இப்ப ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணேன் அப்படின்னா, எம்எஸ்சி சைக்காலஜி அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை நான் படிச்சேன். படிச்சு அந்த டிகிரி வாங்கிட்டேன். இப்போ வந்து எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு. அடுத்த வருஷம் நான் வந்து ரிட்டையர் ஆயிடுவேன். அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஜூன்ல வந்து நான் ரிட்டையர் ஆவேன். இப்ப நான் பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால படிப்புக்கு வந்து வயதே கிடையாது. கரெக்டு தானே? நிறைய விஷயங்களை நினைக்கும் போது நான் என்ன நினைப்பேன்னா, ரொம்ப வாழ்க்கையில வந்து சோர்ந்து போய் டவுனா இருக்கும்போது என்ன நினைப்பேன் அப்படின்னா, ரசூல்லா வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுல வந்து போருக்கு போனாங்க. அந்த மாதிரி கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கல. வயிற்றுல வந்து கல்லை கட்டி அவங்களுடைய பசியை வந்து அடக்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மைதா மாவை வந்து சாஃப்டா இருந்தா கூட அதோடைய ருசிக்கு நம்ம அடிமை ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கர கரன்ற கோதுமையில வந்து அவங்களுடைய உணவு பண்டங்களை செஞ்சு சாப்பிட்டாங்க. நம்ம வந்து அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழவே இல்லை. நம்ம வந்து கம்ஃபர்டபுளா இருக்கோம், நல்லாவே இருக்கோம். அதனால நம்ம பிள்ளைகளுக்கு வந்து எந்த ஒழுக்கத்தையும் இதையும் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம சொல்லி கொடுத்து அவங்களை வந்து ஊக்குவிக்க ஊக்குவிச்சு அவங்கள வந்து நல்ல குடிமக்களாக ரெண்டு உலகத்துக்கும் ஈரு உலகத்திலையும் அவர்கள் வந்து மேம்பட்ட மக்களா. அதாவது ஃபஜர் தொழுகையில வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணா தூங்குறா அப்படின்னா நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல படிக்கிறேன், ஐயோ என் பிள்ளை வந்து நெருப்புல நெகிச்சிடக்கூடாது அப்படிங்கிற பதட்டம் உங்களுடைய மனசுல இருக்கணும். அந்த தக்குவா அந்த பயம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால அவங்க பசங்களை கண்டிப்பா நிலைநாட்டிட முடியும், முன்னிறுத்த முடியும். அவங்களை வந்து மேற்கொண்டு படித்து கொண்டு நிறைய பேர் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, டாக்டர் படிக்கிறாங்க, அதெல்லாம் படிக்கட்டும், அதெல்லாம் முன்னேற்ற கூடாது. அரசு பணிக்கு எதுக்கு வரணும் அப்படின்னா, இப்ப நான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மன்மோகன் சிங் பிரதமரா வந்திருக்காரு, அதே மாதிரி அப்துல் கலாம் வந்து பிரசிடண்டா வந்திருக்காரு. நான் வந்து இந்த ரெண்டு பேருடைய இதுக்கும் வந்து இவங்க வந்து தங்குவாங்கல்ல ஒரு இடத்துல வந்து, அது தங்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கேம்ப் கமாண்டன்ட் அப்படின்ற ஒரு போஸ்ட் வந்து ஒரு எஸ்பி லெவல் ஆபீசரை போடுவாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் நான் வந்து கேம்ப் கமாண்டண்டா இருந்திருக்கேன், மன்மோகன் சிங்குக்கும் அப்துல் கலாமுக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அங்க துப்பாக்கி சூடு நடக்குது, இங்க துப்பாக்கி சூடு நடக்குது எல்லாம் கேள்விப்படுறீங்கல்ல. இந்த எல்லா துப்பாக்கிகளையும் நான் வந்து ஃபயர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி போலீஸ்ல வந்து இந்த ஆயுத கிடங்குலாம் சொல்லுவாங்கல்ல, ஆயுத கிடங்கு அப்படின்னா எல்லா துப்பாக்கிகளையும் வைக்கிற இடம். அந்த இடத்துக்கு போய் காவல் காக்குறாங்களா, கரெக்டா காவல் காக்குறாங்களா அப்படிங்கறத போய் நாங்க செக் பண்ண போவோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ தலைமையகத்துல வந்து ஏதாவது ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்தது அப்படின்னா அந்த முடிவு எடுக்கக்கூடிய மீட்டிங்ல போய் நான் போய் பார்ட்டிசிபேட் பண்றேன். அதாவது அரசு எடுக்கக்கூடிய முடிவுகள்ல வந்து நம்மளுடைய வார்த்தை வந்து அங்க வந்து கேட்கப்படும். நம்ம அரசு பணியில இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். அரசு பணியில் இல்லாம நம்ம தனியார்ல வந்து இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், சமூக சேவை செய்யலாம், அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அதுவும் நல்ல சேவை தான். இருந்தாலும் அரசு பணியில போனாதான் நம்மளுடைய கோட்டாக்கே நம்ம வந்து போக மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு அரசு வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறாங்கல்ல, அந்த கோட்டாக்கே போக மாட்டேங்கிறோம். அந்த கோட்டாவே ஃபில்லிங் ஆக மாட்டேங்குது. இப்ப இப்பதான் வந்து அது வந்து ஃபில் ஆகுது. அதனால இதை வந்து நம்ம மனசுல நினைச்சுக்கணும். இன்னும் ஒரு ஒரு சின்ன கதையை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு ஊர்ல இது வந்து உண்மையா நடந்த கதை. இது வந்து என் மகன் வந்து நல்ல கதை சொல்லுவா, அவ சொன்ன கதை தான். அவ வந்து ஒரு கர்நாடகால ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து இந்த எஸ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதுல பிறந்த பொண்ணு. யானை பாகன் இருக்காங்கல்ல, யானைய கூட்டிட்டு போற பாகன், அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து மகளா பிறக்குது. அவளுக்கு கூட பிறந்த ஒரு அக்கா, அப்புறம் ஒரு தம்பி, மூணு பேரு. அந்த யானை பாகன் வந்து ரொம்ப ஏழ்மையில வந்து அந்த குடும்பத்தை இது பண்றான். அப்ப அங்க இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டில இருந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஏழ்மை நிலையில இருக்கிறவங்கள ஒரு பொண்ணை ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஒரு குழந்தைய எடுத்து அவங்க படிக்க வச்சு எல்லாம் பண்ணி நல்ல முன்னுக்கு கொண்டு வராங்க. அவங்க ஹாஸ்டல்ல சேர்த்து எல்லாம் பண்ணி.
அப்ப இந்த பொண்ணை ஒரு பொண்ணை வந்து கூட்டிட்டு போய் அவங்க வைக்கிறாங்க. இதனால என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த பொண்ணுக்கும் அவ அக்காவுக்கும் வந்து மன வேறுபாடு ஏற்பட்டு அந்த அக்கா வந்து தற்கொலை பண்ணிக்கிறா. அப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்றது, முதல்ல வந்து இவளுக்கு ஸ்கூல்ல போகும்போது யானை பாகன் அப்படிங்கிற வந்து சொ பொண்ணு அப்படின்னு சொல்றதுக்கே இவளுக்கு வந்து ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப அசிங்கமா இருக்கும். ஆனா இவ படிச்சிடுறா, எல்லாம் பண்ணிடுறா, அவ மேல படிச்சு ஆராய்ச்சி இல்லாமும் பண்றா. ஆனா இவளுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவ ரியலைஸ் பண்றா, நான் யானை பாகனுடைய பொண்ணா இருக்க போய் தானே என்னை வந்து இந்த யூனிவர்சிட்டி தத்தெடுத்து எந்த இந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்தது. அப்ப நான் எந்த காலகட்டத்திலையும் நான் யானை பாகன் அப்படிங்கிறவங்களுடைய பொண்ணு அப்படிங்கிறத சொல்றதுக்கு நான் வந்து வெக்கப்படக்கூடாது, நான் அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ முடிக்கு முடிவுக்கு வரா. அன்னையில இருந்து அவ போல்டா நான் எல்லா இடத்துலயும் நான் யானை பாகனுடைய பொண்ணுதான் அப்படின்றத சொல்லிட்டு அவ வந்து டாக்டர் ஆஃப் வந்து மாகூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கே அந்த பொண்ணு எழுதியிருக்கா, அவ வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வந்தா அப்படின்றது. அதனால எந்த நிலையிலையும் நம்ம வந்து வேலைக்கே போனாலும் சரி, வேலைக்கும் வாழ்க்கைக்கும் வந்து தெளிவான, குடும்பத்துக்கும் ஒரு தெளிவான கோடு போட்டுறணும். இது வந்து குடும்பம், இது வந்து ஆபீஸ். குடும்பத்துக்காக தான் ஆபீஸ் இருக்கு, ஆபீஸுக்காக குடும்பம் இல்லை அப்படிங்கறதுல வந்து நம்ம தெளிவான மனப்பான்மையோட இருக்கணும், சரியா? அதனால இதையோடு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இறைவனின் நாமத்தால் முடிக்கிறேன்.